என் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். துபாயிலிருந்து உங்கள் உளுந்தூர்பேட்டை ஏ ஆர் பழனிசாமி. இன்று ஆகஸ்ட் பதினேழு தலைவர் தொல் திருமாவளவர் அவர்களின் அறுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள். அவரது பிறந்த நாளை உலகெங்கும் தமிழர் எழுச்சி நாள் என்று கொண்டாடப்பட்டு வருகிறது. சாதி, மதம், இனம், மொழியை கடந்து அனைத்து மக்களுக்கும் அயராமல் ஓய்வில்லாமல் போராடி வரும் மகத்தான மக்களின் தலைவன் டாக்டர் தொல் திருமாவளவர் அவர்கள் பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறோம். இவரது பிறந்த நாள் அன்று இந்த இடத்திலிருந்து பதிவு போடணும்னு ஆசை, அந்த ஆசை நிறைவேறியது. நமக்கு ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திரம் கிடைத்தது என்று அனைவராலும் சொல்லப்படுகிறது. ஆனால் அது மிகப்பெரிய பொய். ஒடுக்கப்பட்டு வரும் அனைத்து மக்களும் சுதந்திரம் அடைந்திருப்பது என்றால் அது இந்நாள் தான், ஆகஸ்ட் பதினேழில் தான். ஸோ தலைவர் பிறந்த நாள் அன்றே நமக்கு சுதந்திரம் கிடைத்து விட்டது. இந்த துண்டு கலராக இருந்தாலும் நமது அடையாளம். எங்கே போனாலும் நமக்காக துணை நிற்கும் இந்த துண்டு தான். இது வெறும் துண்டு அல்ல, நமக்கான அடையாளம். அப்படிதான் உறவுகளே, நான் எங்கு சென்றாலும் இந்த துண்டை எடுத்துக்கொண்டு போவேன். இது நமக்கான அடையாள துண்டு. உறவுகளே, நமக்காக ஓய்வெடுக்காமல், கால் வீக்கம் என்று கண் உறங்காமல் நமக்காக போராடி களத்தில் தினம் தினம் நின்று கொண்டிருக்கும் மகத்தான தலைவனை நாம் பாராட்டி வாழ்த்துகிறோம். டாக்டர் தொல் திருமாவளவர் அவர்களை இந்த நாளில் துபாயிலிருந்து நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன். உறவுகளே, அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி என்று முழக்கத்தோடு தலைவர் பிறந்த நாளை வாழ்த்தி மகிழ்கிறேன். உறவுகளை பல்லாண்டு வாழ என வாழ்த்துகிறேன். மீண்டும் ஒரு முறை வாழ்த்துகிறேன் தலைவர் தொல் திருமாவளவரை. இன்னும் பல ஆண்டுகள் வாழ்ந்து எங்களின் விடியலை பெற்றுத்தருமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி உறவுகளே, நன்றி உறவுகளே. ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
जय भीम बोला जय भीम।